கனவுல மட்டுமே நினச்சி பார்க்குற ஒரு சில விஷயம் நேரில் நடந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் தான் எங்களுக்கு இது. இதுதான் லிண்ட் ஹோம் ஆஃப் chocolate. இது ஹோம் ஆஃப் chocolate அப்படின்னு சொல்கிறத விட ஹெவன் ஆஃப் chocolate அப்படின்னு சொல்லலாம். அன்லிமிட்டடாக chocolate டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது switzerland ஜூரிக்கில் இருக்க லிண்ட் மியூசியம். switzerland அப்படின்னாலே சாக்லேட்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ட்டு நம்ம எல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் அங்கே இருக்க இந்த லிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த மியூசியம்குள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற சர்ப்ரைஸ் இந்த பெரிய ஃபவுண்டன் தாங்க. Chocolate அப்படியே லிட்டர் கணக்கில் மேலேருந்து கொட்டும். நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. 7 வயசு வரைக்கும் இங்கே டிக்கெட்டும் இல்லை. ஸோ அது ஒரு சூப்பரான விஷயம். நாங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எங்களுக்கு வந்து ஸ்லாட்ஸ் கிடைக்கல. ஸோ அதனால் நேரில் தான் போய் டிக்கெட் வாங்கியிருந்தோம். ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறப்போ most of the time slots வந்து ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் காட்டும். பட் இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ஆடியோ கைடுக்கு தேவையான இந்த மைக்ரோஃபோன்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் செட்டாக வச்சுருப்பாங்க. அண்ட் எல்லா லாங்குவேஜஸ்லேயும் கூட அவைலபிளாக இருக்கும். பொதுவாக இந்த மியூசியம்க்கெல்லாம் போகணும் அப்படின்னா இந்த ஆடியோ கைடு, இந்த மைக்ரோஃபோன்ஸ் வாங்குறதுக்குன்னே தனியாக நம்ம காசு கட்டுற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து காசெல்லாம் இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் என்ட்ரன்ஸில் ஒரு ஃபீ கட்டிட்டிங்கன்னா போதும், உள்ளே இருக்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த மியூசியம்குள்ளே என்டர் ஆனதும் chocolate கல்டிவேஷனோட ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த கொக்கோ ட்ரீஸு, அந்த சீட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. ஸோ குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறப்போ அவங்க இப்படி தான் chocolate பண்ணுவாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஐடியாவாக இருந்தது இங்கே. 3D டிஸ்பிளேஸில் சாக்லேட்டோட கல்டிவேஷன், அதோட க்ரோத் எப்படி ஒவ்வொரு செஞ்சுரிஸாக வளர்ந்து வந்தது அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எந்த நாட்டில் ஃபஸ்ட்டு chocolate கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் அங்கேருந்து ஒவ்வொரு நாடாக எப்படி இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் மூவ் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்போலாம் நமக்கு தெரு முனையில் இருக்க கடைக்கு போனாலே chocolate கிடைக்குது, அவ்வளோ சுலபமாக ஆயிடுச்சு. பட் அந்த காலத்துலலாம் chocolate வந்து ஒரு லக்ஸுரி ஃபுட், ரொம்ப பணக்காரங்க தான் வந்து chocolate எல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருந்த chocolate தான் இப்போ நம்ம கைக்கு ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் உள்ளேயே வந்து குட்டீஸ்க்கு கொஞ்சம் இன்டராக்டிவாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
இத்தனை விஷயங்கள் தாண்டி போனதுக்கப்புறம் தான் அந்த அன்லிமிட்டெட் சாக்லேட்டை டேஸ்ட் பண்ண முடியும். என் டாட்டரோட ஒரே ப்ராப்ளம் வேறு, எப்போ போவோம் அங்கே அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்தெல்லாம் கடகடன்னு பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம் சாக்லேட் சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்து ஒவ்வொரு பேட்ச் வைஸாக தான் நம்மளை வந்து உள்ளே விடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ளே விட்டுருவாங்க. ஸோ அவங்க எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரவும் தான் நெக்ஸ்ட் செட் வந்து உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து சாக்லேட்டோட மோல்ட்ஸ். ஸோ இந்த லின் சாக்லேட்டோட மோல்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்திருக்கு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா கலெக்ஷனும் வச்சுருந்தாங்க. ஸோ ஃபைனலி அந்த ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. 1600 ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக சாக்லேட் டேஸ்டிங் பண்ண போகிற இடம் இதுதான். உள்ளே வந்துட்டு ஒயிட் சாக்லேட், மில்க், அப்புறம் டார்க் சாக்லேட்ஸ் இருந்தது. யூஸ்வலாக சாக்லேட் வந்து நம்ம பாராக சாப்பிட்டு பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி லிக்விட் ஃபார்மில் சாப்பிட்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நீங்கள் எவ்வளோ பெரிய சாக்லேட் லவராக இருந்தாலும் இங்கே உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சில ஸ்பூன்ஸ்க்கு மேலே உங்களால் சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிரும். எனக்கெல்லாம் சாக்லேட் வந்து ரொம்ப பிடிக்காது. அதனால என்னால் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூனுக்கு மேலே என்னால் சாப்பிடவே முடியல. எனக்கு இந்த மில்க் சாக்லேட் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால நான் ஒரு ஸ்பூன் கூட அதை டேஸ்ட் பண்ணவே இல்லை. பட் என் டாட்டர் வந்து மில்க் சாக்லேட்டில் ஒரு 3 ஸ்பூனு, அதில் ஒரு 3 ஸ்பூனுன்ட்டு எல்லாத்தையும் கலந்து அடிச்சிட்டா. இந்த வீடியோவை நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்போ ஒருத்தங்க அன்ஹைஜீனிக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த விதத்தில் இது அன்ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்ட்டு என்னால் கெஸ் பண்ணவே முடியலை. Because சாக்லேட்டையும் நம்ம கையில் தொட போகிறதில்ல. அண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு டிஷ்யூஸ் இருக்குது. அண்ட் அன்லிமிட்டடாக ஸ்பூன்ஸும் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்பூனும் கவர் பண்ணி பேக்கிங்கோடு இருக்குது. ஸோ நம்ம ஒவ்வொரு தடவை சாப்பிடும்போதும் புது ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு அதை ஈஸியாக டிஸ்கார்ட் பண்ணிக்க முடியும். இங்கே நிறைய சாக்லேட் மோல்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பாரில் வந்து எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சாக்லேட்டை லிக்விட் ஃபார்மில் சாப்பிட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு அதே சாக்லேட்டை பாரில் இருந்தால் எப்படி இருக்கும்? இதுவுமே பாருங்கள், ரொம்பவே ஹைஜீனிக்காக சேஃபாக தான் இருக்கும். நம்ம கை வச்சோம் அப்படின்னா தான் சாக்லேட் வரும். அதுவும் க்ரீன் லைட் எரியும் போது மட்டும்தான் நம்ம கை வைக்கணும், சாக்லேட் வரும். இங்கே வந்து ஒரு 6-7 டைப் ஆஃப் பார்ஸ் இருந்துச்சு. ஸோ நிறைய ஃப்ளேவர்ஸில் இருந்துச்சு. மின்ட், பெப்பர், டார்க் சாக்லேட் அப்படின்ட்டு எல்லாமே வந்து ஒரு குட்டி குட்டி பீசஸாக தான் நம்ம கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் நம்மளால் சாப்பிட முடியுன்ற மாதிரி இருக்கும்.
போதுமா? Chocolate டேஸ்டிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்பா போதுண்டா, இதுக்கு மேலே சாப்பிடவே முடியாத ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு வெளியே வரவும் இங்கே ஒரு ஃபோட்டோ பூத் வச்சுருந்தாங்க. ஸோ லிண்ட் மியூசியம் வந்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயான சொவினியரும் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளோட இமெயில் ஐடி மட்டும் கொடுத்துட்டு இந்த பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம இங்கே உட்காந்துக்கலாம். நம்மளோட இமெயில் ஐடிக்கே டேரெக்டாக ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் ஃபைனலி வெளியே போகிறப்போ இங்கே உங்களுக்கு ஒரு Chocolate பிக்கிங் இருக்கும். ஸோ ஒரு 7-8 டைப் ஆஃப் Chocolate boxes வச்சுருப்பாங்க. எல்லாத்துலேருந்தும் நம்ம பிக் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு, ஸ்ட்ராபெரி, கோகோனட் அப்படின்ட்டு. லிண்டுலேயே இந்த ரவுண்டாக இருக்க இந்த லிண்டார் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த ரெட் கலர், அப்புறம் எனக்கு வந்து சால்டட் கேரமெல்லாம் ரொம்ப பர்சனல் ஃபேவரட்ஸ். ஸோ இதுலேருந்தும் எல்லாம் பிக் பண்ணியாச்சு. எங்கள் கூட வந்த பேட்சில் இருந்தவங்க எல்லாருமே வந்து போயிட்டாங்க. நாங்கள் தான் ஆல்மோஸ்ட் லாஸ்ட்டு. Because அந்த ஃபோட்டோ பூத்தில் வந்து இந்த குட்டி பையன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் அப்படின்றதுனால ஃபோட்டோ எடுக்கவே முடியல. ஸோ ரொம்ப நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் நாங்கள் மூவ் ஆனோம். அதுக்குள்ளே நெக்ஸ்ட் பேட்சில் இருக்கவங்களே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியவே வந்து Chocolate லேப் மாதிரியும் இருக்குது. ஸோ எப்படி Chocolate பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே பிளான்ட்டும் இருக்குது. அண்ட் ஒரு சில இடங்களில் நீங்கள் Chocolate போய் லைவாக செய்யவும் முடியும். இந்த Chocolate ஃபவுண்டன் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக யோசித்து பண்ணியிருக்காங்கல்ல. ஒரு சூப்பரான கோல்டன் விஸ்க்லேருந்து அப்படியே Chocolate கொட்டுறதை பார்க்குறதுக்கு. அண்ட் இந்த ஒரு இடத்த தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். இது வந்து அன்றைக்கி ரிப்பேராக இருந்தது. ஸோ ஒரு குட்டி கோல்டன் பால் போட்டோம் அப்படின்னா இது எல்லாத்துலேயும் சுற்றி வந்து கடைசியாக நம்ம கையில் Chocolate விழுகும். அது பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். பட் நாங்கள் போயிருந்த அன்றைக்கி அது அவுட் ஆஃப் ஆர்டரில் இருந்தது. ஸோ இது மட்டும் பண்ண முடியல. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த எல்லாமே வந்து அந்த 17 யூரோக்குள்ளேயே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இப்போ இருக்க இந்த லின் ஷாப்புக்கு தான் நீங்கள் காசு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் அதுலேயும் உள்ளே போனதும் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஒரு லிண்டார் கொடுத்தாங்க.
Thank you.
இங்கே வந்து கஸ்டமைஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸில் பார் எல்லாம் வச்சுருப்பாங்க. அண்ட் நம்ம பேரெல்லாம் போட்டு கூட இந்த சாக்லேட்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இங்கே அதிகமாக தான் இருக்குது.
ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க இந்த துபாய் சாக்லேட்டும் வந்து லிண்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்லேட் வந்து 10 யூரோ. மேலே சாக்லேட் டேஸ்டிங்கில் அவ்வளோ சாப்பிட்டுட்டு கீழே வந்து இந்த கடையில் எதுவுமே வாங்கணுன்ட்டு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. ரொம்ப நாளாக நாங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த லின் மியூசியமை ஒரு வழியாக வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. பார்க்கிங் டிக்கெட்டும் பே பண்ணிவிட்டு ஹேண்ட்பேக் ஃபுல்லாக சாக்லேட்ஸை லோட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸ்விட்சர்லாண்டில் இருக்க எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்லையும் அவ்வளோ இந்தியன்ஸை பார்க்க முடியும். இந்தியாவிலேருந்தே குரூப்பாக வந்து நிறைய பேர் இங்கே வராங்க டூரிஸ்ட்டாக சுற்றி பார்க்குறதுக்கு. நிறைய பேர்கிட்ட நாங்கள் பேசவும் செஞ்சோம் கூட. உங்களுக்கு அப்படி சுவிட்சர்லாண்ட் வரதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா, அதுவும் குழந்தைங்களோட வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூரிக்கில் இருக்க லின் மியூசியமை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.